வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் முக்கியமான ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். சீனா வந்து பாகிஸ்தானுக்கு 5ஆம் தலைமுறை விமானங்கள் கிட்டத்தட்ட ஆடி ஆஃபர் மாதிரி பாதி ரேட்டில் கொடுக்குறாங்க. ரெண்டாவது, கிட்டத்தட்ட 15,000 சீன கூலிப்படையை பாகிஸ்தானில் இறக்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் சண்டையில் பாகிஸ்தான் பெருமளவு பாதிக்கப்பட்டது. அவங்களுடைய இராணுவ விமான ஓடுபாதைகள்லாம் பயங்கரமாக சேதமடைஞ்சிருச்சு. அவ்வளோ சீக்கிரம் மேலே வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் பாகிஸ்தானோட விமானங்கள் வேறு நிறைய தோல்வி அடைஞ்சிருக்கு. ஏன்னா டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ண முடியல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ரஃபேலுக்கு எதிராக J-10 அப்படின்னு சொல்லக்கூடிய சீன விமானங்களை தான் பாகிஸ்தான் பயன்படுத்திச்சு. ஆனால் எந்த விதமான தாக்குதலையும் அதால் நிகழ்த்த முடியல. இப்போ என்ன பண்ணுதுன்னா, சீனா வந்து பாகிஸ்தானுக்கு வர்ற ஆகஸ்ட் மாதம் J 35 A என்று சொல்லக்கூடிய 5ஆம் தலைமுறை விமானங்கள் கிட்டத்தட்ட 30 விமானங்களை 50% தள்ளுபடியில் கொடுக்குது. நம்ம ஆடி மாதத்தில் சொல்லுவோம், ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீ அப்படின்னு. அந்த மாதிரி 30 ஜெட் விமானங்களை 50% தள்ளுபடியில் கொடுக்குது. காரணம் என்னன்னா, பாகிஸ்தான் வந்து இப்போ ரொம்ப பலவீனப்பட்டிருக்கு. இதே மாதிரி இருந்தால் இந்தியாவோட கை ஓங்கிரும். அப்போ சீனாவுக்கு எதிராக இந்தியா வந்து வலிமை பெற்றுரும். எப்போவுமே பாகிஸ்தான் வீக்காகும் போதெல்லாம் சீனாவோட ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, சீனா வந்து பார்த்திங்கன்னா இலங்கை, நேபாளம், மாலத்தீவு, பாகிஸ்தான், நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் பண உதவி, இராணுவ உதவி கொடுத்து இந்தியா வந்து எவ்வளோ கார்னர் பண்ண முடியுமோ அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு வேலை என்ன பண்ணிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, 2019 வந்து பாகிஸ்தானில் வந்து கைபர் பக்துன்வா என்ற மாநிலத்தில் முகமதுன்ற ஒரு நீர்க்கட்டை வந்து சீனா கட்டிக்கிட்டு இருந்தது. அது ஆக்சுவலாக 2026 தான் முடியணும். ஆனால் இப்போ சிந்து நதியை நம்ம நிறுத்துவோம்னு சொன்னதுனால இந்த வருஷமே அந்த அணை திட்டத்தை வந்து முழுமையாக கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சில் இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பாகிஸ்தானில் பல்வேறு கட்டுமானங்களில் 30 லட்சம் சீனர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம கேட்கவே மலைப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அந்த சீனர்களுக்கு பாதுகாப்பாக 15,000 கூலிப்படைகளை வந்து சீனா இறக்கியிருக்கதா இந்திய உளவுத்துறைக்கு தகவல் கிடச்சிருக்கு. இந்த கூலிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா மிஷனரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல், சீனா இவங்கெல்லாம் வந்து இந்த கூலிப்படையை வந்து கை வச்சிருப்பாங்க. அதாவது இது வந்து தனியார் மயமாக்கப்பட்டது. அரசுல ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து ஆட்களை எடுத்து அவங்களுக்கு முழுமையான பயிற்சி கொடுத்து இந்த கூலிப்படையை வச்சிருப்பாங்க. அரசு செய்ய முடியாத வேலைகளை இந்த கூலிப்படை செய்யும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கூலிப்படைனா அந்த கத்தி எடுத்து வெட்டுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இவங்க முழுமையான இராணுவ ஆயுதங்களை கையாள தெரியும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த வேலையை செஞ்சுட்டு காசு வாங்கிக்குவாங்க. அவங்களுக்குன்னு தனிப்பட்ட எதிரி கிடையாது. யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு விசுவாசமாக செய்யக்கூடிய அந்த கூலிப்படை பேர் மிஷனரிஸ்ன்னு சொல்கிறாங்க. நம்ம சிலோனில் கூட தமிழர்களை தாக்கும்போது இந்த மிஷினரிஸ் ஈடுபட்டதாக சொல்கிறாங்க. அப்போது கேட்டால் எங்கள் சீனர்களை பாதுகாப்புன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வந்து எல்லா மிலிட்ரி கேம்பும் அடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து மேலே வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த கூலிப்படை இருந்ததுன்னா அவங்க சொல்கிற வேலையை செய்வாங்க. அப்போ ஒரு அரசு செய்யலை, நம்ம வந்து டைரெக்டாக அரசு செஞ்சாலே பாகிஸ்தான் ஒத்துக்காது, நாங்கள் இல்லைன்னு சொல்லுவோம். இப்போ யாரோ ஒரு கூலிப்படை செய்யும் போது எப்படி ஏற்றுக்குவாங்க? அப்போ சீனா பாருங்கள் எவ்வளோ குள்ள நிறுத்தனமாக பாகிஸ்தான் வீக்கான நேரத்தில் இராணுவ தளவாடங்கள் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சீனர்களை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட கூலிப்படை இறக்கி எல்லா விதமான மறைமுக தாக்குதலை இந்தியா மேலே எவருக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தானில் வந்து சிந்து, ஜீலம், செனாப் 3 நதி வந்து ஓடிட்டு இருக்கு. அதில் வந்து செனாப் வந்து கடந்த 3 வாரமும் வறண்டு போச்சு, தண்ணியே சுத்தமாக இல்லை. இப்போ சிந்துவும் வந்து ஃபியூச்சர் நிப்பாட்டுவாங்கன்னு சொன்னதுனால பாகிஸ்தான் வந்து யோசிக்கிறாங்க, எப்படியாவது நம்மளை பலப்படுத்திக்கணும் அப்படின்றதுனால சீனா என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு அதன்படி போகிறதுக்கு பாகிஸ்தான் தயாராகிடுச்சு. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஆசிப் முனீருக்கு மிகப்பெரிய உயர்ந்த பதவி கொடுத்துருக்காங்க. அவங்க ஊர்லேயே வந்து உச்சபட்ச பதவி மார்ஷல், ஃபீல்டு மார்ஷல்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில பாகிஸ்தான் தோத்துருக்கு, அவர் பதவி இறக்கியிருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க பாருங்க, உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா உயர்ந்தபட்ச அதிகாரத்தையும் கொடுத்துருக்காங்களாம். அப்போ இன்னொரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு தான் பாகிஸ்தான் தயாராகுதுன்னு தெரியுது. அதுக்காக தான் இப்போ சீனாட்டிருந்து ஆகஸ்ட் மாதமே 30 5ஆம் தலைமுறை ஜெட் விமானங்களை வாங்குது. அதனால் எந்த நேரத்துலையும் நம்ம பாகிஸ்தானையோ இல்லை சீனாவையோ நம்பவே முடியாது. எப்போ இந்தியா விழிப்போட தான் இருக்கணும். அடுத்து வர பாதிப்பில் இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நன்றி.